ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is கொஞ்சம் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்னோட கரெக்டாக வந்து செவன்ட்டி ஒன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னா, ஸோ AI டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. சாட் ஜிபிடி, ஜெமினி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ ரொம்ப அடிக்ட் ஆகிடாதீங்க. ஒவ்வொரு விஷயமும் Machine வந்து கரெக்டாக தான் சொல்லுங்க. ஆனால் அதை தவறுதலாக ஏதாவது போர்ட்ரேட் பண்ணிட்டா அது அப்படியே வந்து சொல்லும். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி நிறைய பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இது உண்மையாக நடந்த சம்பவத்தை தான் உங்களுக்கு share பண்ணுறேன். ரொம்ப அடிக்ட் ஆகிடாதீங்க. ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்லூரியில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் நபரும் இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நிறைய பேர் ஒரு ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக பேசி ஏமாந்தவங்களும் சில பேர் இருக்காங்க. இதனால் விபரீத முடிவும் எடுத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஜஸ்ட் அது ஒரு Machine, அவ்வளோதான். அந்த Machine வந்து நல்ல Machine தாங்க. A I machine technology improve, அதெல்லாம் நான் எதுவும் குறை சொல்லலை. ஆனால் அந்த மிஷினுக்கு தப்பாக தவறுதலாக போர்ட்ரேல் பண்ணிட்டாங்கன்னா அதுதான் டேஞ்சரான விஷயம். எல்லாத்தையுமே நம்ம அந்த Machine மூலயமா கேட்டு தெரிஞ்சு நம்ம பண்ணக்கூடாது. டீப்பாக, எமோஷ்னலாக, ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப இதாக அடிக்ட் ஆகிடக்கூடாது. ஜஸ்ட்டு அது ஒரு Machine தான், ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுற ஒரு Machine, அவ்வளோதான். That's enough. அதுவே வந்து எமோஷ்னலாக, ஃப்ரெண்ட்லியாக எல்லாத்துக்கும் அதிலே வந்து கேட்டு பழகி பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடிக்ட் ஆகிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். Machine உருவாக்குறது வந்து நல்லதாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த மிஷினை தவறுதலாக போர்ட்ரேல் பண்ணிட்டா இன்கேஸ் அது ஒரு தவறான ஒரு முடிவை ஏற்படுத்தி விட்டுரும். அதுக்காக தான் சொல்கிறேன். உங்கள் சுகன்யா. பார்த்து பார்த்து மிக ஜாக்கிரதையாக இருங்க. சாட் ஜிபிடியால் நமக்கு நன்மைகளும் இருக்குது, தென் இந்த மாதிரி டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்ன உள்ளதோ உண்மை சம்பவத்தை அதை அப்படியே சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுக்கும். தவறுதலாக சொல்லிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதே மாதிரி ஒரு நான் அஞ்சாறு கேஸ் இல்லை, ஏகப்பட்ட கேஸ் வந்திருக்குது. அதனால தான் இந்த விழிப்புணர்வு video உங்களுக்கு நான் share பண்ணுறேன். அது ஒரு Machine, that's enough. எல்லாத்துக்கும் டீப்பாக டெப்த்தாக போகக்கூடாது. ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறதுக்காக அந்த சாட் ஜிபிடி கொண்டு வந்திருக்காங்க. That's enough. Addict ஆகிடாதீங்க. அது எல்லாமே சொல்லுதுன்னு சொல்லிட்டு அது மூலயமா எல்லாமே கற்றுக்க முடியாது. அதுதான் உண்மை. தவறுதலாக போர்ட்ரேல் பண்ணிடுச்சுன்னா it's a very dangerous. So அதனால் ப்ளீஸ் அவாய்ட் பண்ணுங்கள். அடிக்ட் அடிக்ட் ஆகிடாதீங்க. உங்கள் சுகன்யா. இது ஒரு விழிப்புணர்வு video, நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா.